ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு உங்களுக்கு போற போக்குல நிறைய பயாலஜி சரியா ஒரே வீடியோல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆத்தங்கர பக்கமா நான் வீடியோ எடுக்க வந்தேன்னா இங்க பாருங்க அத்தி மரம், அத்தி எவ்வளவு காய்ச்சி கிடக்கு பாருங்க, என்ன கிடக்கு, அப்புறம் கீழே எல்லாம் கிடக்கு பாருங்க. அத்தி மர பூவிது அருகில் சுத்தி வர பாக்குது. ஓகேவா? நம்ம கடையில விலை கொடுத்து ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து வாங்குவோம். ஆனா இங்க பாருங்க கேப்பாரத்து கிடக்கு. ஓகேவா? இந்த அத்தி மரத்தோட பொட்டானிக்கல் நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபிகஸ் கேரிகா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்துல அப்படியே இன்னொரு பயாலஜி பாருங்க, அரச மரம் ஃபிகஸ் ரிலீஜியோசா. ஓகேவா? இதுல இன்னொரு பயாலஜி என்ன தெரியுமா? நீங்க யோசிச்சு பாத்திருக்கீங்களா? அந்த ஆறு சைடுல காட்டு ஆத்தங்கர பக்கத்துல இந்த மரம் வளர்ந்துருக்கு. இந்த மரங்கள் எப்படி இங்க வந்திருக்கும்? ஒன்லி தண்ணில இதனோட விதைகள் கடத்தப்பட்டு வந்திருக்கலாம். அப் அதாவது தண்ணில ஒரு விதைகள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பரவிச்சு அப்படின்னா அதை என்ன சொல்லுவாங்கன்னா ஹைட்ரோகோரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சப்போஸ் ஒருவேளை பேட்ஸ் பறவைகள் ஏதாவது தின்னுக்கிட்டு அதனோட வேஸ்ட் எங்க ரிலீஸ் பண்ணிருக்கலாம், இல்லைன்னா தின்னுட்டு வாமிட் எடுத்திருக்கலாம். ஓகேவா? அப்படி பறவைகள் மூலமா விதைகள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பரவிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை என்ன சொல்லுவாங்கன்னா ஆர்னித்தோ கோரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? புரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.